Welcome my to channel. நம்ம சேனலில் வந்து இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஸ்விங்கிங் மிஷினில் வந்து எப்படி நூல் கோக்கிறதுங்கிறத சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படிங்கிறத நீங்களும் பார்த்துக்கோங்க. நான் வந்து நூலை வந்து இதில் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இந்த இருக்கு பாரு, இந்த தொலையில் மாட்டிக்கிறோம். இதில் மாட்டி இந்த ஸ்ப்ரிங்கு இப்படி வாங்க, இந்த ஸ்ப்ரிங் இருக்கா, இந்த ஸ்ப்ரிங்கில் வந்து உள்ளே விட்டு இப்படி டைட்டாக இழுத்துக்கணும். ஓகேவா? இழுத்துட்டு இந்த இந்த ஓட்டையில் இதில் விட்டு அப்புறம் இந்த இருக்குல்ல இதில் விட்டுக்கணும். அப்புறம் வந்து நூல் போட்டோம், ஊசியில் நூலை விட்டோம், ஊசியில் நூலை கோத்தாச்சு. இப்போ வந்து கேஸ் டப்பியில் எப்படி நூல் போடணும்னா, இந்த இருக்கா கேஸ் டப்பி இப்படி வச்சுட்டு இது பாபின் இப்படி வச்சு இதுக்குள்ளே நூல் விட்டு இந்த இந்த வளையத்துக்குள்ளே விட்டு இப்படி இழுத்துக்கணும். டக்குன்னு சத்தம் கேட்கணும். விட்டுட்டு இங்கே இப்படி வச்சுக்கணும். நேராக நூல் நம்ம இழுத்து வச்சுக்கோமா, இதுக்கு நேரம் இப்படி நேராக வச்சுட்டு இந்த செட்டிலில் உள்ளே கொடுத்து இப்படி அமுக்கணும்னா ஒரு சவுண்டு வரும். இந்த சவுண்டு வந்தால் தான் கரெக்டாக பொருந்திருக்குன்னு அர்த்தம். முடிந்து விட்டு இதுக்கப்புறம் இதில் இருந்து நூலை வந்து நம்ம லைட்டாக ஊசியை உள்ளே இறக்கி நூலை வெளியில் எடுக்கிறோம். எடுத்து உள்ளே உள்ள நூலை எடுத்துடணும். எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டிச்சிங் போட்டோம்னா பேக்கில் போகாமல் இப்போ தையல் கரெக்டாக விழுதா? இப்படி தான் நூல் கோக்கணும். புரிஞ்சிச்சா? எப்படி புரிஞ்சிருக்கா இல்லையா?
புரிஞ்சிருக்கு.
புரிஞ்சிருக்குல்ல? இது மாதிரி தான் நூல் கோர்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும்.